துலாம் லக்னத்திற்கான யோக கிரகங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அப்போ யோகர்கள் என்று பார்க்கும்போது நம்ம சனி புதனை பற்றி பார்ப்போம். முதல்ல புதன். புதன் வந்து ஒரு பெரிய திரிகோணத்தின் அதிபதி இந்த துலாம் லக்னத்திற்கு. அப்போ இந்த புதன் வந்து உங்களுக்கு லக்னத்தில் தனிச்சு எந்த பாவரோட சேர்க்கையும் இல்லாமல் துலாத்தில் இருக்கும்போது திக்பலம் பெறுவார். இது ஒரு நல்ல அமைப்பு. தன்னோட வீடான <clears throat> மிதுனத்தில் ஒன்பதாவது வீட்டில் ஆட்சி ஆகிறதுமே நல்ல அமைப்பு. அதே மாதிரி இந்த புதன் சனியோட வீடுகள் என்று சொல்லப்படக்கூடிய ஐந்தாவது வீட்லேயும் சரி நாலாவது வீட்லேயும் சரி தனித்து இல்லை சுக்கிரனோட சேர்ந்து இருக்கும்போது அது ஒரு நல்ல அமைப்பு. பதினோராவது வீடான சிம்மத்தில் இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. பன்னெண்டாவது வீட்டில் புதன் இங்கே வந்து தனித்து இருக்கும்போது உச்சம் பெறுவார். அப்போ பன்னெண்டாம் அதிபதி உச்சம் பெறுகிறார், அதுவும் ஒரு இயற்கை சுபர் தனித்து உச்சம் பெறுகிறார் அப்படின்ற போது அங்கே வந்து நல்ல பலன்கள் இருக்கும். விரயம் அதிகமானாலுமே அந்த விரயத்தை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு பணவரவு கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி சனி பகவான் வந்து இந்த லக்னத்துக்கு மூணு ஆறு ஆகிய குரு வீடு குருவின் வீடுகளில் இருப்பது நல்லது. நாலு ஐந்து வீடுகள் அவரோட வீடுகளில் இவர் தனித்து ஆட்சியாகிறது நல்லது கிடையாது. இங்கே கூட சுக்கிரன் புதன் போன்ற கிரகங்களோடு இருக்கும்போது நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுப்பாரு.